மக்களால் நான், மக்களுக்காகவே நான்.
எனக்கு தன்னலம் கிடையாது, எல்லாமே உங்கள் நலன்தான், தமிழ்நாட்டின் நலன்தான், தமிழக மக்களின் நலன்தான்.
அவங்கள ரொம்ப மிஸ் பண்றோங்க. மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா இருந்திருந்தா இந்த மாதிரி ஒரு பத்து வருஷத்துல அவங்க ஆட்சியில எப்படி இருந்துச்சு? எங்க ஸ்டேஷனுக்குள்ள கட்ட பஞ்சாயத்து, மணல், திரும்புற பக்கம் நியூஸ் பேப்பர் பாக்குறோம்ல நம்ம எல்லாருமே. சட்ட ஒழுங்காகட்டும் எல்லாத்துக்கும் அடிப்படையான ட்ரக்ஸ் இங்க இருந்து எல்லா நாட்டுக்குமே போகுதுங்கிற அளவுக்கு இருக்கு. இது எல்லாத்துக்கும் இந்த ஆட்சி தான் காரணம். இந்த அம்மாவோட நினைவு நாள்ல அந்த புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மாவை இப்ப நாங்க மக்களாகி நாங்க ரொம்ப மிஸ் பண்றோம். அவங்க இருந்திருந்தா இன்னைக்கு தமிழ்நாடு வேற லெவல்ல இருந்திருக்கும். ரொம்ப ரொம்ப அம்மாவை நினைச்சு வருத்தப்படுறோம்.
புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் மறைவு தமிழகத்திற்கே ஒரு பேரிழப்பு. தமிழக மக்கள் அத்தனை பேரும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களை பாராட்டியாக வேண்டும். சிறந்த ஆட்சி நடத்தியவர். பதினைந்து ஆண்டு காலம் மக்கள் அச்சமில்லாமல் வாழ்ந்தோம். விவசாயிகள் வாழ்க்கையில் ஒரு வளமாக்கி கொடுத்தார். அப்படி வளமாக்கி கொடுத்த அந்த புரட்சித் தலைவி அம்மா மறைந்தது விவசாயிகள் சங்கத்திற்கு மட்டுமல்ல, விவசாயிகளுக்கு பேரிழப்பாக கருதுகிறோம்.
இப்போ அம்மா இல்லைன்றதை வந்து எங்களால் ஜீர்ணிச்சிக்க முடியல. ஏன்னா வந்து அவங்க வந்து நாட்டுக்கு வந்து நிறையா நலத்திட்டங்கள் வந்து செஞ்சுருக்குறாங்க. அதில் வந்து இப்போ முக்கால்வாசி வந்து கொஞ்சம் அப்படி அப்படியே எல்லாம் இது பண்ணிட்டாங்க. ஏன்னா நாங்கள் படிக்கிறப்ப படிக்கிறப்பயே லேப்டாப்லாம் கொடுத்துட்டாங்க. ஆனால் இப்போ வந்து அதை வந்து கொஞ்சம் இது பண்ணி வச்சுருக்குறாங்க, இல்லைன்ற மாதிரி. அம்மாவோட இழப்பு வந்து எங்களுக்கு வந்து ரொம்பவும் பேரிழப்பாக இருக்குது. அதை எங்களால் ஜீர்ணிச்சிக்க முடியல. ஈடுகட்ட முடியாத ஒரு இழப்பு இது வந்து.
தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ரொம்ப மட்டமான சூழ்நிலை, போதை கலாச்சாரம், கொலை கொள்ளை அனைத்திலும் தமிழகம் முன்னிலையாக இருக்கிறது. இது அம்மா இல்லையே, அம்மாவுடைய ஆட்சி இல்லையேங்கிற வருத்தம் எங்களுக்கு இருக்கிறது. ஆனால் அம்மாவுடைய ஆட்சி மீண்டும் வரணும். இன்றைக்கு அம்மாவுடைய அம்மா மட்டும் இருந்திருந்தால் இன்றைக்கு இந்த நிலைமை இந்த தமிழகத்துக்கு ஏற்பட்டிருக்காது.
அம்மா அப்படின்னு சொன்னாலே ஞாபகம் வர்றதுன்னா நல்லா செயல் திட்டங்கள் அவங்க இருந்திருந்தால் நல்லா செஞ்சுருப்பாங்க. ஆனால் இப்போ அம்மா மருத்துவம், அம்மா உணவகம் அங்கெல்லாம் போனாலே அம்மா ஞாபகம் தான் எனக்கு வருது. அவங்க இன்னும் இருந்திருந்தாங்கன்னா இன்னும் சிறப்பாக செயல்பட்டு இருப்பாங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முதுகு தண்டுவடத்தில் அடிபட்டது. அப்போது எனக்கு இந்த சிறப்பு ஸ்கூட்ரு கூட அவங்க இருக்கும்போது தான் கொடுத்தாங்க. ஆனால் இந்த மாதிரி பெண்களுக்கு லேப்டாப்பு இந்த மாதிரி நல்லா நல்லா செயல் திட்டங்கள், நல்லா வளர்ச்சிகள் இருந்தது. நம்ம வீட்டில் எப்படி அம்மா நம்மளுக்கு இருந்தாங்களோ அது போன்ற நம்ம தமிழ்நாட்டுக்கு அம்மாவாக இருந்தாங்க.
அந்த அம்மா இருக்க வரைக்கும் சிலிண்டர் கேஸ் எல்லாம் நானூற்றி இருபது ரூபாய்க்கு ஒழுக்கமாக வந்துட்டு இருந்துச்சு. அந்த நானூற்றி இருபது வந்து மோ இப்போ வந்து திட்டத்தில் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, எச்சா என்ன வரி போடுறோம், பேங்கில் அக்கௌண்ட் ஓடுறோம் அக்கௌண்ட் ஓடுறோன்னு சிலிண்டர் ஏற்றி வச்சுருக்குறாங்க. ஒரு வழி இல்லாத இருக்கிறோம் நாங்கெல்லாம். ஏழை மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். அந்த கஷ்டம் இல்லாத வரைக்கும் மறுபடியும் மீண்டும் அந்த அம்மா வந்து அந்த அம்மா மாதிரி ஒரு ஆட்சி வரணும். அந்த ஆட்சி பிடிக்கணுங்க. அந்த ஆட்சி இருந்தால் தான் இந்த ஏழை மக்களுக்கு நல்லதுங்க. இல்லைன்னா இந்த நாடு என்ன ஆகுமுன்னே தெரியாதுங்க. மறுபடியும் அந்த ஆட்சி கண்டிப்பாக வரணும்.
மக்களால் நான், மக்களுக்காகவே நான்.
எனக்கு தன்னலம் கிடையாது, எல்லாமே உங்கள் நலன்தான், தமிழ்நாட்டின் நலன்தான், தமிழக மக்களின் நலன்தான்.